சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையினுடைய பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்டம் நூற்றி பதினெட்டு வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய வாதம் ரெண்டு வாரங்களுக்கு மேலாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இன்று ரெண்டாவது வாசிப்பு இடம்பெற்று இந்த ரெண்டாவது வாசிப்பில் இந்த வ வரவு செலவு திட்டம் வந்து நூற்றி பதினெட்டு வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இது வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் இந்த வரவு செலவு திட்டம் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத நீங்கள் என்னோட கொமெண்டில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். வரவு செலவு திட்டத்தில் வந்து பல்வேறுபட்ட குறைகள் இருக்கிறது, நிறைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சஜித் பிரேமதாசா அவர்கள் கூட இந்த வரவு செலவு திட்டம் ஐஎம்எஃப் காரர் தான் இந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்கி கொடுத்தார்கள், அவர்களுக்கு சார்பாக இந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்கி கொடுத்தார்கள் இப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதியை தமிழர்களுக்கு எந்த விதமான நிதி ஒதுக்கீடுகளும் பெரிதாக ஒதுக்கப்படவில்லை. பலாலி விமான நிலையத்தினுடைய ஒதுக்கீடு மட்டுமே இங்கே ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமாக இந்த வீட்டு திட்டங்கள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயம் வந்து பகிரப்பட்டிருந்தது. இதை தவிர வேறு எந்த விதமான திட்டங்களும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லை. ஆனால் இந்த வரவு செலவு திட்டம் மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் அல்ல எங்களை தமிழ் மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. அதுக்கான காரணமும் சொல்லப்பட்டது என்னென்னு சொன்னால், ஏற்கனவே கடந்த வருடம், அதாவது வந்து கடந்த வரவு செலவு திட்டம் அரசாங்க அனுரா அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் வந்து ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் எங்களுடைய வடக்குக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த பணம் பயன்படுத்தப்படாமல் திருப்பி இங்கே திரைசேரிக்கு அனுப்பப்பட்டதன் விளைவாகத்தான் இந்த முறை பெரிதாக வடக்கு பகுதிக்கு பணங்கள் ஒதுக்கப்படவில்லை அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் ஒவ்வொருவராலும் கதைக்கப்படுகின்ற ஒரு விஷயமாக இருந்தது. அதை தொடர்ந்து இந்த வரவு செலவு திட்டம் பற்றி பொருளியல் ஆய்வாளர்கள் அல்லது பொறியியல் அறிஞர்கள் சொன்ன விஷயம் வந்து இந்த வரவு செலவு திட்டம் மக்களுக்கு பயனுள்ள ஒரு வரவு செலவு திட்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வரவு செலவு திட்டத்தில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் இருக்கிறது. நிச்சயமாக இலங்கை மக்களுக்கு இது ஒரு பயனுள்ள வரவு செலவு திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இப்படியே இந்த வாதங்கள், வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த வரவு செலவு திட்டத்தின் ரெண்டாவது வாசிப்பு இன்று வந்து இடம்பெறுகின்ற பொழுது இந்த வரவு செலவு திட்டம் நூற்றி பதினெட்டு வாக்குகளால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதில் வந்து கிட்டத்தட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த வரவு செலவு திட்டத்துக்கு வாக்களிப்பதிலிருந்து விலகி இருந்தது. அதுக்கான காரணத்தை வந்து திரு சாணக்கியன் அவர்கள் சொல்லியிருந்தார். தங்களுடைய இந்த வரவு செலவு திட்டத்திலிருந்து ஒதுங்கி இருப்பது அப்படின்னு சொல்லி தங்களுடைய கட்சி எடுத்த முடிவின் அடிப்படையில் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு வாக்களிக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ம- மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மனோ கணேசனாக இருக்கலாம் அல்லது சிதம்பரமாக இருக்கலாம், அவர்கள் எல்லாருமே இதுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார்கள். கஜேந்திரகுமார் எம்பி கஜேந்திரகுமார், ராமநாதன் அர்ச்சுனா, மற்றது வந்து நாமல் ராஜபக்ச, அதே மாதிரி சஜித் பிரேமதாசா, இவர்கள் எல்லாருமே வந்து இதுக்கு வந்து எதிராக வாக்களித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று பேர் இதுக்கு எதிராக வாக்களித்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நூற்றி பதினெட்டு அதிக வாக்குகளால் வந்து இந்த வரவு செலவு திட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. மனோ கணேசன் அவர்கள் சொல்கின்ற பொழுது, எங்களுடைய மலையக மக்களுக்காக இரு நான் இருநூறுவா சம்பளம் அதிகரித்து தந்ததுமே மட்டுமில்லாமல் இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து எங்களுடைய மலையக மக்களுக்கு இதில் வந்து பலன் இருக்கிறதுனால நாங்கள் வந்து அதுக்கு ஆதரவாக நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மனோ கணேசன் அவர்கள் கூட ஊடகங்களில் மட்டுமில்லாமல் பாரத பாராளுமன்றத்தில் வந்து தெரிவிச்சிருந்தார். ஆனால் அர்ச்சுனா ராமநாதன், கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் வந்து வட வட வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கு எதிராக வாக்களித்திருந்தார்கள் அப்படின்ற விஷயமும், அர்ச்சுனா ராமநாதனை பொறுத்தவரையில் அவர் வடக்கு வடக்கு மக்களுக்கு எந்த விஷயமும் இங்கே இதில் ஒதுக்கப்படவில்லை, வடக்கு மக்களுக்கு இதனால் எந்த பலனும் இல்லை இந்த வரவு செலவு திட்டத்தினால, அதனால் அவருக்கு இந்த வரவு செலவு திட்டம் வந்த நாளில் இருந்து அந்த வரவு செலவு திட்டம் பெரிய நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் தமிழ் மக்களுக்கு எந்த பல பலனும் இல்லாத இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து கதைத்து பலன் இல்லை அப்படின்ற நிலைமையில தான் இருந்தார். ஆனால் பாராளுமன்றத்தில் இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக ஒவ்வொரு விடயங்களும் கதைக்கின்ற பொழுது நிச்சயமாக அதற்கு எதிராக அல்லது வந்து ஒவ்வொரு கேள்விகளும் கேட்கின்ற பொழுது அதற்கு எதிராக வந்து கருத்துக்களை சொல்லி கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் இன்று கூட பாராளுமன்றத்தில் மலையகத்தினை சேர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருந்தார், ராமநாதன் அர்ச்சுனா பயப்பட வேண்டாம், நாங்கள் எல்லாம் இனி வடபகுதியிலே நாங்கள்லாம் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எழுந்து சொல்லியிருந்தார், உங்களுடைய இருநூறுவா சம்பளத்தை கூட்டின பொழுது நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா பான் விற்கின்ற விலைக்கு ஒரு ரத்தல் பான் வாங்குறதுக்கு மட்டும்தான் அந்த காசு காணுமே ஒழிய அந்த பணம் வந்து மக்களுக்கு போதிய போதிய அளவில் இல்லை. இப்படியான நேரத்தில் வந்து நீங்கள் அவங்களுக்கு சா சாதகமாக இருக்கிறீங்க, அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறீங்க, இது உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்ற விஷயத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் வந்து பேசிய விடயங்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் என்றும் ராமநாதன் அர்ச்சுனா மீது ஒரு சில ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ராமநாதன் அர்ச்சுனா ஆபாசமாக பேசினார் அல்லது வந்து ராமநாதன் அர்ச்சுனா சபைக்கு எதிராக பேசினார், இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி கொண்டிருந்தாலும் ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஏற்கனவே இந்த வாத வாத பிரதிவாதத்தின் பொழுது இந்த முன்னூற்றி முப்பத்தாறு கண்டெய்னர் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த கண்டெய்னர் சம்பந்தமான வாதத்தை பாராளுமன்றத்தில் முன் வச்சிருந்தார். நிச்சயமாக இதனை ஏற்கனவே இப்போ பதில் தலைவராக இருக்கிற பிமல் ரத்நாயக்க அவர்கள் தான் இதை கையொப்பமிட்டு இந்த கண்டெய்னர் எல்லாத்தையும் வெளியில் விட்டு அதில் வந்தது ஆயுதங்கள் தான் அப்படின்றதுக்கு வந்து தன்னிடம் வந்து போதிய அளவு ஆதாரங்கள் இருப்பதாக எல்லாமே வந்து பாராளுமன்றத்தில் சொன்னது மட்டும் இல்லாமல் அதனை தான் வந்து தனக்கு கூப்பிட்டு விசாரிக்கின்ற பொழுது தான் அதை சமர்ப்பிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த போக்குவரத்துக்காக அதிசொகுசு வாகனங்கள், நீங்கள் ஜனாதிபதி அல்லது வந்து ஆளுங்க தரப்பினர் வந்து அதிசொகுசு வாகனங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது எங்களுக்கு பிக்கப்பாக எங்களுக்கு வந்து அதிசொகுசு வாகனங்கள் வேணும், இப்படியான கருத்துக்களை வந்து பாராளுமன்றத்தில் முன் வச்சது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசுகின்ற பொ பேசப்படுகின்ற பொருள் அல்லது சில ஊடகங்கள் அளவுக்கு அதிகமான பார்வையாளர்களை கொண்டு வருவதற்கான பேசுபொருளாக இருக்கிறது வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல வந்து குறிப்பிட வேண்டும். அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீத ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வடமாகாணத்தில் இருக்கின்ற அந்த வெற்றிலைக்கேணி, அங்காள அம்மன், வல்லிர கோயில் அங்காளி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீதிகள் ஐந்து வருடங்களுக்கு முன்னர் புனரமைக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது குன்றும் குழியுமாக இருக்கிறது. இதில் வந்து நிதி மோசடி நடந்திருக்கிறது. இந்த நிதி மோசடியை வந்து நீங்கள் விசாரிப்பீங்களா அல்லது இந்த நிதி மோசடியில் என்ன நடந்திருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த வீதியை மீண்டும் புனரமைப்பீங்களா அப்படின்ற விஷயங்களை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கேள்வி எழுப்பின பொழுது அதற்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் என்றால் வீதி வீதியினுடைய அமைச்சராக இருக்கின்ற விமல் ரத்நாயக்க அது சம்பந்தமாக நாங்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதே மாதிரி கஜேந்திரகுமார் எம்பி என்ன வந்து ப முட்டாளாக்க வேண்டாம், இங்கே வந்து வடபகுதியில் வந்து போதைப் பொருளை கொண்டு வந்து விற்பனை செய்பவர்கள் அல்லது போதைப் பொருளுக்கு விற்பனையாளர்களாக இருப்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினர் தான் அப்படின்னு சொல்லி கஜேந்திரகுமார் அவர்கள் சொல்கின்ற பொழுது இது நேற்றைக்கு நடந்த விஷயமாக இருக்கின்ற பொழுது நேற்றைக்கு யாருன்னு சொன்னால் வடக்கினுடைய கடத்தொழில் அமைச்சராக இருக்கிறார் அல்லது இலங்கையினுடைய கடத்தொழில் அமைச்சராக இருக்கிற சந்திரசேகரன் அதை அந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருந்தார். ஆனால் அதனை வந்து பாதுகாப்பு அமைச்சர் வந்து மறுத்திருந்தார். பாதுகாப்பு அமைச்சர் மறுத்து சொல்லியிருந்தார், இராணுவத்தினரோ போலீசாருக்கோ வந்து இந்த போதைப் பொருளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து பாதுகாப்பு அமைச்சர் மறுக்கின்ற பொழுது ஆளுந்தரப்பில் இருக்கின்ற அமைச்சர் சந்திரசேகரன் அதனை வந்து இல்லை அவர்கள் தொடர்பு இருப்பது என்று சொல்கின்ற பொழுது இது ஒரு முரணான கருத்துக்களாகவும் வந்து நேற்று இன்றும் பேசப்பட அந்த வகையில் இன்று அதே விஷயம் வந்து பேசப்படுகின்ற பொழுது இல்லை இராணுவத்தினருக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆளும் தரப்பினுடைய பாதுகாப்பு அமைச்சர் அவர்களும் சொன்ன விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படியான இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து இப்படியான பெரிய ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து இன்னொரு விஷயம் வந்து முன்மொழியப்பட்டது. அதாவது வைத்தியர்கள் வடக்கில் இருக்கின்ற வைத்தியர் இந்த கண் பார்வை சம்பந்தமான சிகிச்சைக்கு இன்னும் அதிகளவான நிதிகள் ஒதுக்கப்பட வேண்டும், அது சம்பந்தமான பிரேரணையை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கொண்டு வந்த பொழுது அதனை தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பேர் மறந்துட்டேன், அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வழிமொழிஞ்சு அதனை வந்து ஏற்றுக்கொண்டு வந்தார். உண்மையில் இந்த விஷயங்களின் அடிப்படையில் இந்த நல்ல விஷயங்களும் வந்து பாராளுமன்றத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது ராமநாதன் அர்ச்சுனாவால். அதே மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா வந்து சபையை குழப்புகிறார் அப்படின்னு சொல்லி இன்னமும் ஒரு சில ஊடகங்கள் ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து தவறான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றதும் வந்து நாங்கள் பரவலாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. எது அப்படியாக இருந்தாலும் தமிழ் மக்களுக்காக நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து எந்த ஒரு விடயமும் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி வடக்கை தமிழர்களை வடக்கு தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற ராமநாதன் அர்ச்சுனா, அதே மாதிரி எம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருவருமே இந்த பாதட்டுக்கு சாதகமாக வாக்களிக்கவில்லை. அதே மாதிரி தமிழ் தேசிய கூட்டமைப்பு இதிலிருந்து விலகி இருந்தது அப்படின்றதும் வந்து இங்கே பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இந்த பாதீடு வெற்றியாக இருந்தன தோல்வியாக இருந்தாலும் தமிழர்களுக்கு அதில் எந்த விஷயங்கள் இல்லாவிட்டாலும் இனி வருகின்ற காலங்களில் களமாடப்படும் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் எல்லாருமாக சேர்ந்து எங்களுடைய வடபகுதியில் வந்து இறங்கி வேலை செய்வார்கள். இறங்கி வேலை செய்வது மட்டுமில்லாமல் தமிழர்கள் தங்களுடைய பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காக பலர் வந்து இன்று என்பிபி அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாரும் இறங்கி வேலை செய்வது மட்டும் இல்லாமல் இப்போ கூட நாங்கள் இந்த ஒரு விஷயத்தை கவனிக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது இந்த வடபகுதியில் இருக்கின்ற தமிழர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இலங்கை எங்களுடைய தமிழ் மக்களை எடுத்துக்கொள்வோமே, அங்கே இலங்கை மக்கள் இல்லை, தமிழ் மக்கள், வடபகுதி தமிழ் மக்களை எடுத்துக்கணும்னு சொன்னால் அதில் வந்து கிட்டத்தட்ட அநேகமானோர் அனோர் அரசாங்கத்தின் பக்கம் திரும்பி விட்டார்கள் அப்படின்றதுல மாற்றுக்கருத்தில் என்னோ எங்கோ இன்னும் ஒரு சிலர் வந்து இன்னமும் இந்த மக்கள் மக்களுக்கு இன்னொரு நீதி கிடைக்கல, நல்ல விஷயம் கிடைக்கல அப்படின்ற விஷயம் வந்து அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து மாவீரர்களுக்கான மாதம். அது மட்டும் இல்லாமல் மாவீரர்களுக்கான மாதம் அது மட்டும் இல்லாமல் இந்த மாவீரர்களுக்கான மாதத்தில் வந்து எங்களுடைய வடபகுதிக்கு வந்து யாருன்னு சொன்னால் திருமாவளவன் அவர்கள் வந்து வந்திருந்தார். திருமாவளவன் அவர்கள் வந்தது மட்டும் இல்லாமல் மாவீரர்களுடைய துயிலும் இல்லத்துக்கு சென்று பயணிச்சிருந்தார். பயணிக்கின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாதணியோடு பயணித்த விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் பேசப்படுகிறது. ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் திருமாவளவன் அவர்கள் ஆளும் தரப்போடு சேர்ந்திருந்து செயற்பட்டார் அப்படின்னு சொல்லியும் இந்த பிரச்சனைகள் வருகின்ற பொழுது ஆளும் தரப்போடு பயணித்தார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பார்க்கலாம் இது எது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் சைக்கிள் கட்சியினுடைய கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற யாழ் பகுதியில் அந்த கூட்டத்தில் வந்து ஒன்றாக இருந்து கை கை கொடுத்து ஒன்றாக இருந்து பேசுகின்ற விஷயம் வந்து காணக்கூடிய இருக்கிறது. இப்படியான சம்மதங்கள் இன்று வந்து சமூக ஊடகங்களில் வந்து பெரிதாக பேசப்படுகின்ற விஷயமா இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.